ஒரு தொழில் முனைவோராக அல்லது வியாபாரியாக கவனம் செலுத்த வேண்டிய இரண்டு அம்சங்கள். நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருக்கலாம் அல்லது வியாபாரியாக இருக்கலாம். நீங்கள் இரண்டு முக்கிய விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று, Marketing. இரண்டு, Sales. இந்த இரண்டு பற்றியும் விரிவாக காண்போம். முதலில் Marketing. ஒன்று, Marketing. சந்தைப்படுத்துவதற்கான அறிமுகங்கள் மற்றும் விளம்பரங்களே மார்க்கெட்டிங் எனப்படுகிறது. நீங்கள் தயாரிக்கும் பொருட்கள் பற்றி நுகர்வோருக்கு தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் அதை அறிமுகப்படுத்த வேண்டும் அல்லது விளம்பரங்கள் செய்ய வேண்டும். உங்கள் தயாரிப்பு பற்றி மக்களுக்கு தெரியவில்லை என்றால் அவர்கள் அதை எப்படி வாங்குவார்கள்? ஆகவே நீங்கள் தயாரிப்பது பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதற்கு மார்க்கெட்டிங்கை நீங்கள் சிறப்பாகச் செய்ய வேண்டும். அதற்கு செலவானாலும் அதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். அது அதிகப்படியான செயல் என்று நினைத்தாலும் இன்றைய உலகில் மார்க்கெட்டிங் இல்லாமல் உங்களால் ஒரு நிறுவனத்தை உருவாக்க முடியாது. அடுத்ததாக Sales பற்றி காண்போம். இரண்டு, Sales. பொருட்களை நுகர்வோரை வாங்கச் செய்வதே விற்பனை எனப்படுகிறது. நீங்கள் தயாரித்த பொருளோ அல்லது வாங்கி விற்கும் வகையிலான பொருளோ உங்களிடமே தங்கிவிட்டால் அதில் போட்ட உங்கள் முதலீடு அப்படியே கிடந்துவிடும். இதனால் மேற்கொண்டு அடுத்த கட்ட தொழில் அல்லது வியாபார நடவடிக்கைகளில் உங்களால் ஈடுபட முடியாது. ஆகவே நுகர்வோரை வாங்கச் செய்யும் விதத்தில் அவர்களே உங்களிடம் தேடி வந்து வாங்கிக் கொள்ளும் வகையில் நீங்கள் உங்கள் விற்பனையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இவ்விரு அம்சங்களையும் எப்படி நீங்கள் திறம்பட செய்வது என்று கேட்கிறீர்களா? உங்களது மார்க்கெட்டிங் முறையானது கவர்ச்சிகரமாகவும் மக்களுடைய நேரத்தை வீணாக்காத வகையிலும் இருக்க வேண்டும். கவர்ச்சி இல்லாத ஒன்றை மக்கள் கவனிக்க மாட்டார்கள் என்பதால் மக்களை எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கவருமோ அவையெல்லாம் உங்களுடைய மார்க்கெட்டிங் முறைகளில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்களது Sales தொடர்ச்சியாகவும் ஒழுங்கு முறைகளோடும் இருக்க வேண்டும். மக்களுக்கு தேவையான பாலை நீங்கள் வழங்குபவராக இருந்தால் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் தொடர்ச்சியாகவும் அதை மக்கள் எதிர்பார்க்கும் காலை ஆறு மணிக்கும் மாலை நான்கு மணிக்கும் ஓர் ஒழுங்கு முறையோடு நீங்கள் வழங்குபவராக இருக்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் உங்களிடம் பாலை வாங்கிக் கொண்டிருப்பார்கள். உங்கள் விற்பனையும் கனஜோராக நடந்து கொண்டிருக்கும். அத்துடன் விற்பனையில் மக்களின் நம்பிக்கை ரொம்பவே முக்கியம். உங்களிடம் வாங்கும் பொருட்கள் அனைத்தும் தரமானதாகவும் ராசியானதாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையை நீங்கள்தான் உங்கள் விற்பனை மூலமாகவும் வாடிக்கையாளர் உறவு மூலமாகவும் உருவாக்க வேண்டும்.
அவ்வப்போது உங்கள் வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் தள்ளுபடிகள், சலுகைகள் போன்றவற்றை வழங்குங்கள். இதனால் உங்கள் வாடிக்கையாளர் எப்போதும் உங்களது வாடிக்கையாளராகவே இருப்பார். இன்னொருவரின் வாடிக்கையாளராக மாறாமல் இருப்பார். இதனால் நீங்கள் நிலையான விற்பனையை எப்போதும் கொண்டிருக்க முடியும். உங்கள் விற்பனையும் தொடர்ந்து அதிகரிக்கும். இனி நீங்கள் இந்த இரண்டு அம்சங்களிலும் கவனம் செலுத்தி பாருங்கள். உங்கள் வியாபாரம் அல்லது தொழில் எப்படி போகிறது என்று பாருங்கள். நீங்கள் வெற்றிகரமான விற்பனையாளராக அல்லது தொழில் முனைவோராக வாழ்த்துகள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.